கோவில்களுடைய கருவறை இருட்டா இருக்கிறது ஏன் தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்துல பெரும்பாலான கோவில்களுடைய கருவறை இருட்டாகவே இருக்கும். இதுக்கு அறிவியல் பூர்வமான காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கருவறையுடைய மேலே இருக்கக்கூடிய விமான கலசம் மூலமா சூரிய கதிர்கள் அலை மூலவருக்கு கடத்தப்படுது. அதே நேரத்துல சிலைக்கு அடியில வச்சிருக்கக்கூடிய யந்திரம் பூமிக்கு அடியிலிருந்து ஆற்றலை கடத்துது. இப்படி கருவறையினுள் நிரம்பி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை வெளியே கடத்த வேண்டும் அப்படின்னா ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும் இடம் இருட்டா இருக்கணும். எல்லா கோவில் கருவறையிலையுமே அணையா விளக்கு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இது அறையில நிரம்பி இருக்கக்கூடிய ஆற்றலை வெளியே உந்தி தள்ள வச்சிருக்காங்களாம். இதே மாதிரி கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் இடமிருந்து வலமாக சுற்றுவதா இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இத பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கடவுளை இடமிருந்து வலமா சுற்றி வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஆன்மீக ரீதியாக நம் மனசுல ஏற்படக்கூடிய அறியாமை அப்படின்ற இருட்டை நீக்கி அருள் வேண்டியே இருட்டா அமைக்க பெற்றதாகவும் சொல்லப்படுறதுண்டு.